Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களை யாவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை விசுவாசம். அல்லேலூயா. ஒன்பது கனிகளை குறித்து ஒவ்வொன்றாக பேசிக்கொண்டு வருகிறேன். இன்றைக்கு விசுவாசத்தை குறித்து பார்க்க போகிறோம். என்ன விசுவாசத்தை குறித்து பார்க்க போகிறோம்னா, ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பை தெரிந்து கொள்ளுதலை உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையா இருங்க. இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. பாருங்க, இந்த வசனத்துல அர்த்தம் என்னவென்றால், விசுவாசம் இருந்தா நமக்கு எந்த இதுலையும் இடறி விழுந்துட மாட்டோம். அல்லேலூயா. யாருக்குள்ள விசுவாசம் இருக்கணும்னா கர்த்தருக்குள்ள விசுவாசத்தை வைக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப இந்த கனிகளே, அந்த ஒன்பது வகையான கனிகளை குறித்து ஒவ்வொரு அந்த வசனத்துகளை கொண்டு உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு வரேன். என்னன்னா, விசுவாசம் இருக்கும் பொழுது எந்த காரியத்திலும் நாம் இடறி விழுந்துட மாட்டோம். அல்லேலூயா. அப்ப இடறி விழுகாதபடி இந்த ரெண்டு பேதுரு ஒன்று பத்தை நீங்க அந்த வசனத்தை மறந்து போக கூடாது. அல்லேலூயா. இது சகோதரர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும் இந்த வசனம். சகோதரிகளா இருந்தாலும் சரி, வாலிப பெண் யாரா இருந்தாலும் சரி, இந்த வசனம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பை தெரிந்து கொள்ளுதலை உறுதியாக்கும்படி. அல்லேலூயா. என்னத்தை உறுதியாக்கும்படி? அல்லேலூயா. விசுவாசத்திலே நீங்க உறுதியா நிக்கணும். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலில் இடறி விழுவதில்லை. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆனாலும் அவன் எவ்வளவு காலம் சந்தேகப்படாமல். பாருங்க, விசுவாசம் இருந்தா மட்டும் போதாது, சந்தேகப்படக்கூடாது. அல்லேலூயா. விசுவாசத்தோடு கேட்டவன் சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலிலே அலைகிற ஒப்பாயிருக்கிறான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாயிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. அல்லேலூயா. எப்படியா? விசுவாசிக்கணும். அல்லேலூயா. விசுவாசம் இருக்கும் பொழுதுதான். அப்ப பாருங்க, இந்த வசனம் ஏழாவது வசனம் யாக்கோபு ஒண்ணு ஏழுல, அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாயிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பான். அப்ப நமக்கு விசுவாசம் முக்கியங்க. அல்லேலூயா. இந்த கனிகளில இந்த விசுவாசத்தை குறித்து இந்த வார்த்தை பாருங்க எப்படி சொல்லுது, விசுவாசத்துல உறுதியாய் நீங்க நிற்கணும். அப்ப விசுவாசத்தை தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அல்லேலூயா. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்ப நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். சோமனோ தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். சோத்திர சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.